வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
சீன தூதுவர் வெளியிட்ட கருத்தின் பின்னணி குறித்து வெளிவிவகார அமைச்சர் உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்று கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் ஆறாவது ஆண்டு நிறைவுக்கு முன்னர் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான நாடாளுமன்ற விவாதம் ஏப்ரல் பத்தாம் நாள் ஆரம்பமாக உள்ளது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் தன் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நிராகரிப்பதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பணி புறக்கணிப்பை ஆரம்பிக்க உள்ளதாக தபால் தொழிற்சங்க முன்னணி அறிவித்துள்ளது. இசாரா செவந்தி மாலைதீவுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விஜயகுமாரதுங்கவின் படுகொலை குறித்த அறிக்கை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அமெரிக்காவின் பகுதியாக ஒருபோதும் கனடா இருக்கப் போவதில்லை என மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். உக்ரைன் படையினர் தமது படை வீரர்களிடம் சரணடைந்தால் நாங்கள் அவர்களின் உயிரை காப்பாற்றுவோம் என ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். சீன தூதுவர் வெளியிட்ட கருத்தின் பின்னணி குறித்து வெளிவிவகார அமைச்சர் உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்று கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் முடிந்த உடனேயே சீன தூதுவர் யாழ்ப்பாணத்திற்கு சென்று தேர்தல் முடிவுகளை பற்றி கருத்துக்களை தெரிவித்திருந்தார். பின்னர் சீனாவின் சர்ச்சைக்குரிய அமைச்சகங்களில் ஒன்றான அமைச்சின் அமைச்சர் இலங்கைக்கு ரகசிய வருகை தந்திருந்த சர்ச்சைக்குரிய விடயம் தொடர்பாக வெளிவிவகார அமைச்சர் இதன் பின்னணியில் உள்ள உண்மையை சொல்ல வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றில் நடைபெற்ற வெளிவிவகார அமைச்சு தொடர்பான விடயதானத்தில் உரை நிகழ்த்திய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஏனைய அரசாங்கங்களின் வெளியுறவு அமைச்சு குறித்த கருத்துக்களை தவிர்க்க விரும்பினாலும் சொல்ல வேண்டியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தலில் வெற்றி பெற்ற போது சீன தூதுவர் யாழ்ப்பாணத்திற்கு சென்று தேர்தல் முடிவுகள் பற்றி கருத்து தெரிவித்திருந்தார். இது ஒரு தூதுவருக்கு மிகவும் பொருத்தமற்றது என்று நான் நினைக்கின்றேன். எனது பார்வையில் சீன தூதுவர் பாரம்பரியத்தை உடைத்து தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அறிக்கைகளை வெளியிட்டுள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகளை விளக்கி தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவை வரவேற்றார். வடக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தி இருபத்தி நான்கு வீத வாக்குகளை மட்டுமே பெற்றது. அவர்கள் ஆறு ஆசனங்களில் மூன்று இடங்களை பெற்றிருக்கலாம். ஆனால் அவர்கள் இருபத்தி நான்கு வீதமான வாக்குகளையே பெற்றனர். அப்படியானால் எந்த கணக்கீட்டின் அடிப்படையில் யாழ்ப்பாண தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தனர் என்று சீன தூதுவர் தெரிவித்தார் என்று எனக்கு தெரியவில்லை.
இது சீன அரசாங்கத்தின் அணுகுமுறையாக இருக்கும் என்று நான் கருதவில்லை. அவர் இவ்வாறான கருத்துக்களை சொல்ல அனுமதிக்க கூடாது. இந்த அரசாங்கம் கலாச்சாரத்தை மாற்றுவதில் மிகவும் நேர்மையாக செயற்படுவதாக இருந்தால் வெளியுறவு அமைச்சர் சீன தூதுவரிடம் உண்மையாக கேட்க வேண்டும். ஏனெனில் அந்த கருத்து முற்றிலும் நியாயமற்றது. வேறு எந்த நாட்டினதும் தூதுவர்கள் இப்படி செய்வார்கள் என்று நான் கருதவில்லை. நான் இதை சொல்கிறேன் என்றால் பிப்ரவரி பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று வரை தேசிய இனவாத விவரிப்புகளுக்கான ஆணைக்குழுவின் அமைச்சர் திரு பான்யூ ஒரு பிரதிநிதியுடன் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தார். மேலும் அவர் புத்தசாசன அமைச்சரையும் சந்தித்துள்ளார். இலங்கைக்கான சீன கலாச்சார விவகார மையத்தை யாழ்ப்பாணத்தில் திறக்க விரும்புவதாக தெரிவித்துள்ளார். இந்த குறிப்பிட்ட அமைச்சு சீனாவின் இன சிறுபான்மையினருக்கு பொறுப்பான அமைச்சாகும். இந்த விடயம் அமைச்சருக்கு நன்கு தெரிந்தும் முறையற்ற விதமாக செயற்பட்டுள்ளார். தேர்தல் முடிந்த உடனேயே சீன தூதுவர் யாழ்ப்பாணத்திற்கு சென்று இந்த கருத்துக்களை தெரிவித்திருந்தார். பின்னர் சீனாவின் சர்ச்சைக்குரிய அமைச்சகங்களின் ஒன்றான அமைச்சின் அமைச்சர் இலங்கைக்கு ரகசிய வருகை தந்ததுடன் சீன சிறுபான்மையினர் தொடர்பான அமைச்சர் இலங்கைக்கு வந்து சிறுபான்மையினரை சந்திக்காமல் புத்த சாசன அமைச்சை சந்தித்திருக்கிறார். புத்த சாசன அமைச்சு குறிப்பாக தொல்பொருள் துறை வடக்கு கிழக்கில் கலாச்சார இனப்படுகொலையை நடத்தி வருவதாக நாங்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் இவ்விடயம் மிகவும் சர்ச்சைக்குரிய ஒன்றாகும். இந்தியா அல்லது அமெரிக்கா போன்ற வேறு எந்த நாட்டினதும் அமைச்சர்கள் வந்து எங்கள் கடவுள்களுக்கு முதன்மை அளித்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உண்மையை சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த அமைச்சர் சொல்லும் போது ஒவ்வொரு வார்த்தையும் மக்கள் விமர்சித்திருப்பார்கள். ஆனால் சீன அமைச்சரும் ஒரு பிரதிநிதியும் வந்து போய்விட்டார்கள். ஆனால் எங்களுக்கு இது பற்றி எதுவும் தெரியாது. குறிப்பாக தூதர் கருத்து தெரிவித்த விதம் மற்றும் இந்த குறிப்பிட்ட அமைச்சகம் சீனாவில் குற்றம் சாட்டப்பட்ட விதத்தின் பின்னணியில் என்ன நடந்தது என்பதை கண்டறிய நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அமைச்சர் இதன் பின்னணியில் உள்ள உண்மையை சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் என்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
The N P P government won the elections. The uh, ambassador to China visited Jaffna and made comments which I thought was very unbecoming of an ambassador. Uh, I don't think the Chinese government uh, follows those processes, but certainly the ambassador uh, broke tradition, in my view, and made completely unexpect-, uh, unacceptable statements in support of the N P P. He interpreted those election results and he welcomed the N P P support, uh, for, in, in, in the north, particularly in Jaffna. The N P P got only twenty-four percent of the vote.
Only twenty-four percent of the vote in Jaffna. They might have got three seats out of six, but they only got twenty-four percent of the vote. On what calculation the ambassador thought that the Tamil people of Jaffna voted overwhelmingly for the N P P, I don't know. But he should never have been, uh, allowed to make those comments. Now, if the government is so sincere with regards to changing the culture, then he must, the foreign minister must actually question the ambassador. Because it is completely unfair for an ambassador to make such comments.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் ஆறாவது ஆண்டு நிறைவுக்கு முன்னர் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்களின் ஆறாவது ஆண்டு நிறைவுக்கு முன்னர் நீதி நிலைநாட்டப்படும் என்று கர்தினால் மல்கம் ரஞ்சித் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பேராயர் இல்லத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் தொடர்பு மாநாட்டில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு நீதி உறுதி செயற்படாவிட்டால் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்துவது அவசியமாகிவிடும் என்று எச்சரித்துள்ளார். நாட்டை ஆண்டவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக வாக்குறுதிகளை அளித்தனர். ஆனால் அவர்கள் ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லை. அந்த அமைப்பை மாற்றுவதற்காகவே இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தோம். இருப்பினும் அமைப்பு மாறவில்லை என்றால் தாமும் தமது நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும் என்று கர்தினால் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக அன்று கட்டுவான்பிட்டியில் உள்ள புனித செபஸ்டியான் தேவாலயத்தில் ஜனாதிபதி அளித்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் இன்னும் கோருவதாக கர்தினால் தெரிவித்துள்ளார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் ஆறாவது ஆண்டு நிறைவுக்கு முன்னர் அரசாங்கம் நியாயமான பதிலை வழங்கினால் பாதிக்கப்பட்டவர்கள் திருப்தி அடைவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அது நடக்கவில்லை என்றால் மீண்டும் போராட்டம் நடத்துவதை தவிர வேறு வழியில்லை என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான நாடாளுமன்ற விவாதம் ஏப்ரல் பத்தாம் நாள் ஆரம்பமாக உள்ளது.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான நாடாளுமன்ற விவாதம் ஏப்ரல் பத்தாம் நாள் ஆரம்பமாகும் என்று நாடாளுமன்ற தொடர் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விவாதம் இரண்டு கட்டங்களாக நடைபெறும் என்று அதன் பதில் பணிப்பாளர் ஜெயலத் பெரேரா தெரிவித்துள்ளார். ஏப்ரல் பத்தாம் நாள் காலை ஒன்பது முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை நிலையியற் கட்டளைகள் இருபத்தி இரண்டில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி நாடாளுமன்ற அலுவலர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை வாய்மொழி பதில் தேவைப்படும் கேள்விகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. காலை பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நிலையியற் கட்டளைகள் இருபத்தி ஏழின் கீழ் கேள்விகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் நாடாளுமன்ற தொடர் பிரிவு தெரிவித்துள்ளது. பட்டலந்தா ஆணைக்குழு அறிக்கை மார்ச் பதினான்காம் நாளன்று சபை தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்போது அறிக்கை மீது இரண்டு நாள் விவாதம் நடத்தப்படும் என்று அமைச்சர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் சில குற்றச்சாட்டுகள் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பெயர் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ரணில் விக்ரமசிங்க இன்று தன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு தீர்வு காண சிறப்பு அறிக்கையொன்றை வெளியிடுவதாக தெரிவித்துள்ளார்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் தன் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நிராகரிப்பதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
படலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் தன் மீது சுமத்தப்பட்டுள்ள அனைத்து குற்றச்சாட்டுகளை நிராகரிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். படலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்த விசேட அறிக்கை ஒன்று இன்று வெளியிடப்பட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த விடயம் தொடர்பில் தன்னை ஒரு சாட்சியாளராகவே அழைத்திருந்ததாகவும் ரணில் விக்ரமசிங்க அதன் போது தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு மக்கள் விடுதலை முன்னணி நாடு முழுவதும் வன்முறைகளை உருவாக்க நடவடிக்கை எடுத்திருந்தது. அந்த நேரத்தில் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன நாட்டின் முக்கியமான இடங்களை பாதுகாக்கும் அதிகாரத்தை அமைச்சரவை அமைச்சர்களிடம் ஒப்படைத்திருந்தார். தியகம பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், டீசல் மின் உற்பத்தி நிலையம், மகாவலியிலிருந்து கொழும்புக்கு மின்சாரம் வழங்கும் மையம் மற்றும் வர்த்தக மண்டலம் போன்ற பல பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் இருந்தன. அவற்றை பாதுகாக்க இராணுவ துருப்புக்கள் வரவழைக்கப்பட்டன. இந்த நிலையில் பாதுகாப்பு படையினர் தங்குவதற்காக இலங்கை உர உற்பத்தி கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான பல கைவிடப்பட்ட கட்டிடங்கள் மற்றும் வீடுகளை வழங்க முடிவு செய்யப்பட்டது. இலங்கை மின்சார சபை அதிகாரிகள் ஏற்கனவே அங்கு பல வீடுகளில் வசித்து வந்திருந்தனர். அந்த வன்முறை காலகட்டத்தில் சபுகஸ்கந்த ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையம் தாக்கப்பட்டு காவல் நிலைய பொறுப்பதிகாரி கொல்லப்பட்டார். அப்போது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்ன என்னை அழைத்து வீட்டு வளாகத்தில் உள்ள காலியாக உள்ள வீடுகளை இராணுவம் மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகளின் பாதுகாப்பிற்காக வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். அதன்படி அப்போதைய கலைப்பாளர் சம்பந்தப்பட்ட வீடுகளை களனி ஸ்ரீலங்கா காவல்துறை கண்காணிப்பாளர் நளின் தெல்கோவிடம் பொறுப்பு கொடுக்க நடவடிக்கை எடுத்தார். இந்த காலகட்டத்தில் மாகாண சபை உறுப்பினர் ஒருவர், கூட்டுறவு சபை உறுப்பினர் ஒருவர், ஸ்ரீலங்கா காவல்துறை சார்ஜன் உட்பட பலர் படுகொலை செய்யப்பட்டனர். அதே நேரத்தில் மற்றுமொரு மாகாண சபை உறுப்பினரின் வீடு தாக்கப்பட்டது. வீழ்ச்சியடைந்த வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் மீண்டும் கட்டியெழுப்புவதன் மூலம் நாட்டில் அமைதியையும் தேசிய பாதுகாப்பையும் உறுதி செய்ய அதிகாரத்தில் இருந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டுக்கு பிறகு பட்டலந்த பகுதியில் சித்திரவதை கூடம் இருந்ததா என்பதை விசாரிக்க சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க பட்டலந்த ஆணைக்குழுவை நியமித்தார். அதற்கு பலர் அழைக்கப்பட்டிருந்தனர். நான் சாட்சியாக மட்டுமே அழைக்கப்பட்டேன். அந்த நேரத்தில் நான் நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றிக் கொண்டிருந்தேன். அந்த ஆணைக்குழு முழுமையாக அரசியல் சோறு பூசலை மட்டும் நோக்கமாக கொண்டு மாத்திரமே நியமிக்கப்பட்டது. ஆனால் அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. ஆணைக்குழு அறிக்கை முடிவில் ஒரு அமைச்சராக ஸ்ரீலங்கா காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகளுக்கு வீட்டு வசதி வழங்குவது தவறு என தெரிவித்திருந்தார். வீடுகளை ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபரிடம் ஒப்படைத்து பின்னர் அவற்றை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் ஒப்படைப்பதே சரியான நடைமுறையாக இருக்க வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த செயலுக்கு ஸ்ரீலங்கா காவல் கண்காணிப்பாளர் நலின் தொல்கொடவும் நானும் மறைமுகமாக பொறுப்பு என்று ஆணைக்குழு அறிக்கை தெரிவித்தது. இதன்படி ஆணைக்குழுவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள மற்றைய விடயங்கள் எதற்கும் நான் பொறுப்பல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் மக்கள் விடுதலை முன்னணியினர் மேற்கொண்ட ஏராளமான பயங்கரவாத செயல்கள் தொடர்பான முடிவுகள் மற்றும் அவதானிப்புகள் ஆணைக்குழுவின் அறிக்கையில் உள்ளன. பின்னணியும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் உள்ளன. ஆணைக்குழுவின் அறிக்கையின் மூன்றாவது அத்தியாயம் மக்கள் விடுதலை முன்னணியினர் செய்த கொடூரமான பயங்கரவாத செயல்களை விரிவாக விவரிக்கிறது. முழு வரலாறும் அதில் சேர்க்கப்பட்டுள்ளது. மேற்கூறியவற்றை தவிர வேறு எந்த குற்றச்சாட்டுகளும் எனக்கு பொருந்தாது. அந்த அறிக்கையை நான் முழுமையாக நிராகரிக்கின்றேன். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை மறைத்ததாக யாரும் குற்றம் சாட்ட முடியாது. இது இரண்டாயிரமாம் ஆண்டில் நாடாளுமன்ற அமர்வு அறிக்கையாக இருந்தது. ஆனால் அந்த விடயத்தில் யாரும் விவாதம் கோரவில்லை. குறைந்தபட்சம் மக்கள் விடுதலை முன்னணியினர் அப்படியொரு கோரிக்கையை வைக்கவில்லை. பலர் அந்த அறிக்கையை ஏற்கவில்லை. எனவே நாடாளுமன்றத்தில் அதை பற்றி விவாதிக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கலாம். இதுவரை ஆட்சிக்கு வந்த எந்த அரசியல் கட்சியும் இந்த அறிக்கையின் மூலம் குறுகிய அரசியல் ஆதாயங்களை பெற முயன்றதல்ல என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அறிக்கையை விவாதிக்கும் பாரம்பரியம் இந்த நாட்டிலோ அல்லது பிற நாடாளுமன்றங்களிலோ இல்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
பணி புறக்கணிப்பை ஆரம்பிக்க உள்ளதாக தபால் தொழிற்சங்க முன்னணி அறிவித்துள்ளது.
தபால் திணைக்களத்தில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட ஏழு விடயங்களை முன்வைத்து புறக்கணிப்பை ஆரம்பிக்க உள்ளதாக தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி ஆகியன தெரிவித்துள்ளன. இன்று மாலை நான்கு மணி முதல் எதிர்வரும் பதினெட்டாம் நாள் வரை நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள வேலை நிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். தபால் திணைக்களத்தில் சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு ஊழியர்களின் பற்றாக்குறை காணப்படுவதாகவும் இதற்கு தீர்வை கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ராசா செவ்வந்தி மாலைத்தீவுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையின் மூளையாக செயற்பட்டதாக தேடப்படும் இசாரா செவ்வந்தி மாலைத்தீவுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெளிநாட்டில் இருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பாதாள உலக கும்பல் தலைவரால் அவர் கடல் வழியாக மாலைத்தீவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னால் அவரை தேடி நாடு முழுவதும் ஏராளமான காவல்துறை குழுக்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன.
இந்த நிலையில் செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருந்தால் அவரை கைது செய்வதற்காக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படையினர் முன்பே இந்தியா புலனாய்வு அமைப்புகளுடன் அனைத்து தகவல்களையும் பகிர்ந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் அவர் மாலைத்தீவுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
விஜய குமாரதுங்கவின் படுகொலை குறித்த அறிக்கை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா மகாஜன கட்சியின் ஸ்தாபகரும் பிரபல நடிகரும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் கணவருமான விஜய குமாரதுங்கவின் படுகொலை குறித்த அறிக்கையும் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். படலந்த ஆணைக்குழு அறிக்கையுடன் மேலும் சில ஆணைக்குழு அறிக்கைகள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டியிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கைகளை சமர்ப்பிக்கும் நடவடிக்கைகள் எதிர்வரும் நாட்களில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைப்பாளர் பதினாறு பேரும் கட்சி ஆதரவாளர்கள் அறுநூற்றி முப்பது பேரும் கொலை செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். சுதந்திர கட்சியின் சுமார் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த கொலைகள் தொடர்பில் விசாரணை நடத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மற்றும் ரணசிங்க பிரேமதாச ஆகியோர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட போது மொனராகலை மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு வாக்குப்பெட்டிகளில் ஒரு வாக்குகள் கூட போடப்பட்டிருக்கவில்லை. இதன் காரணமாகவே மிகச்சிறிய வாக்கு வித்தியாசத்தில் பிரேமதாச ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார் என அவர் தெரிவித்துள்ளார். பட்டலந்த கொலை போன்ற விஜயகுமாரதுங்க படுகொலை மற்றும் நமது கட்சியின் உறுப்பினர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் தொடர்பிலும் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என சமர சம்பத் தசநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் இடம்பெற்ற இவ்விபத்தில் காத்தான்குடியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான மௌலவி எம் எஸ் எம் சபீர் என்பவரே உயிரிழந்துள்ளார். கல்முனையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வந்த அரச போக்குவரத்து பேருந்து கல்லடி பால சந்தியில் உந்துருளியுடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது உந்துருளியை செலுத்திய நபர் சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் உயிரிழந்தவரது சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் பகுதியாக ஒருபோதும் கனடா இருக்கப் போவதில்லை என மார்க் கார்னி தெரிவித்துள்ளார்.
கனடாவின் புதிய பிரதமராக பதவியேற்ற மார்க் கார்னி அருகிலுள்ள அமெரிக்காவிற்கு தனது முதலாவது பயணத்தை மேற்கொள்ளாமல் முதலாவது சர்வதேச பயணமாக அடுத்த வாரம் பிரித்தானியாவுக்கும் பிரான்சுக்கும் விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் தனது பதவியேற்பின் பின்னரான முதலாவது உரையில் அமெரிக்காவின் ஒரு பகுதியாக ஒருபோதும் கனடா இருக்கப் போவதில்லை என உறுதிபட தெரிவித்துள்ளார். கனடாவின் புதிய பிரதமராக நேற்று பதவியேற்ற பின்னர் நிகழ்த்திய உரையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மற்றும் ஒருவர் கொண்டு செல்ல முடியாத வகையில் நம்மை நாமே கட்டியெழுப்ப வேண்டும் என்று அவர் தனது உரையில் தெரிவித்துள்ளார். அதே நேரம் காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதற்கு தமது அரசாங்கம் இன்னும் நடவடிக்கை எடுக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வரி விதிப்பு தொடர்பில் அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையே உறவில் விரிசல் நிலை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் படையினர் தமது படை வீரர்களிடம் சரணடைந்தால் நாங்கள் அவர்களின் உயிரை காப்பாற்றுவோம் என ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் படையினர் தமது படை வீரர்களிடம் சரணடைந்தால் நாங்கள் அவர்களின் உயிரை காப்பாற்றுவோம் என ரஷ்ய ஜனாதிபதி புடின் உறுதி அளித்துள்ளார். இது தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் நாங்கள் மிகவும் நல்ல மற்றும் பயனுள்ள கலந்துரையாடல்களை நடத்தினோம். மேலும் இந்த கொடூரமான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆனால் இந்த நேரத்தில் ஆயிரக்கணக்கான உக்ரைன் பாதுகாப்பு படையினர் ரஷ்ய இராணுவத்தால் முழுமையாக சூழப்பட்டுள்ளனர். மிகவும் மோசமான மற்றும் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் உள்ளனர். அவர்களின் உயிர்களை காப்பாற்றுமாறு புடினிடம் நான் கேட்டுக்கொண்டேன். இது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு காணப்படாத ஒரு பயங்கரமான படுகொலையாக இருக்கும். அவர்கள் அனைவரையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே உக்ரைன் படையினர் சரணடைந்தால் நாங்கள் அவர்களின் உயிரை காப்பாற்றுவோம் என ரஷ்ய ஜனாதிபதி புடின் உறுதியளித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.